சார், இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஒரு புரோகிதர் வந்து நாடார் அண்ட் கவுண்டர் கேஸ்ட பத்தி நிறைய பேசியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
புரோகிதர்னா
புரோகிதர்னா என்ன சார் இப்படி கேக்குறீங்க?
ஆமா, புரோகிதர் வந்து எங்கள் சமுதாயத்துலலாம் எங்கள் ஜாதிக்காரங்களே புரோகிதர். எங்கள் கோயிலெல்லாம் வந்து இப்போ பிராமணர்கள் கிடையாது. அதனால் புரோகிதர்கள் பூசாரிகள்னு தனித்தனியாக இருக்காங்க. யாரை சொல்கிறீங்க? அவர் பேர் என்ன பேர் சொல்லியிருக்காரு?
தூத்துக்குடிக்கு உபன்யாசத்துக்கு போயிருந்தேன். ஒரு நாடார் பையன் வந்தான். அடுத்த ஜென்மா நான் பிராமணனா பிறக்கணும்னா. வேண்டாம் வேண்டாம், நீ நாடாராகவே போறேன்னு. ஆச்சாரத்தை கடைப்பிடிக்கணும், நிறைய பிரச்சனை, நீ நாடாராகவே இரு. இல்லை சாமி, நாங்கள் பாவம் பண்ணுறோமே. நீ பாவம் பண்ணலான்னு உனக்கு அருகதை இருக்குது. நீ குடிக்கலாம், கொள்ளையடிக்கலாம், கூத்தியாளோடு இருக்கலாம், சீட்டாடலாம். இப்போ இதெல்லாம் பாவம் இல்லையா? பாவம்தான். முதல்ல சாப்பாட்டுக்கு பிராமணன் இருக்கானான்னு ஏற்பாடு பண்ணின்னு தான் ஒத்துக்கிறது. அப்படி இல்லைன்னா ஆத்துக்காரி கூட வர நாங்கள் சமைச்சுக்கிறோம். ஆகார சுத்தம் முக்கியம். பார்க்குற இடத்தெல்லாம் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, தூக்கம்தான் வரும், வியாதி வரும். உங்களுக்கு தர்மம் சொல்ல முடியாது. கண்ட இடத்துல சாப்பிடக்கூடாது, தெரிஞ்சுக்கோ. அதுக்கு தான் மாத்தியானிக்கம் பண்ணுறோம். ஆப்ப புனந்து பிரதிவி, கண்ட இடத்துல கொட்டினுட்டே என்னை மன்னிச்சுக்கோன்னு.
இந்த ஆள் என்னங்க பாவத்தை நிவர்த்தி பண்ணுறது? இவர் என்ன இயேசு கிறிஸ்துவா? இல்லாட்டி பாவ மன்னிப்பு கொடுக்கறதுக்கு? முதல்ல இந்து தர்மத்திலேயே பாவ மன்னிப்புறம் கிடையாது. அந்த ஆள் ஒழுங்கா பகவத்கீதையை படிக்க சொல்லுங்க.
சரியா சொன்னீங்க சார்.
கல்யாணராமனை ஒழுங்கா பகவத்கீதையை படிக்க சொல்லுங்க. ஏன்
அது மட்டும் இல்ல சார், ஒரு இன்னொன்னு சொல்றாரு, நான் வந்து அவங்கவுங்க வீட்டுல போய் நான் கை நனைக்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன், எங்களோட ஆளுங்களே வந்து சமைக்கிறத தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்றாரு.
அதாவது அந்த பிராமணனுக்கு பிராமணன் என்றால் என்னங்கிற தெரியாது. பிராமணன் என்ன தெரியுமா? உஞ்ச விருத்தி பிராமணன். ஒவ்வொரு வீட்லையும் வாசல்னு பா பாட்டு பாடி அவங்க கொடுக்குற அரிசியை கொண்டு சமைச்சு சாப்பிட்றவன் தான் பிராமணன். பிச்சை எடுத்து வாழ்க்கை நடத்துறவன் பிராமணன். இன்னைக்கு அவன் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கலாம். அந்த பிராமணனை போய் கேளுங்க, யோ இந்த ஆள் சொன்ன கேட்டாயா? பிச்சை எடுத்து வாழ்கிற பிராமணனுக்கு என் வீட்டில் அவன் வீட்டில் நாங்கள் என்ன விளை வச்சு வாயா வாயான்னு கொட்டுக்கிட்டு இருக்கான். எந்த பிராமணனுக்கும் நாங்கள் சோறு போடுறதே கிடையாது. இன்னொரு விஷயம், நான் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவன். நாடார் சமுதாயத்தில் கல்யாணத்துலேயும் பிராமணன் கிடையாது, சாவுலையும் பிராமணன் கிடையாது. எதுக்குன்னு சொன்னால் எங்களுக்குள்ளே நாங்கள் குடிமகன் என்று ஒருத்தரை நாங்கள் வச்சுருக்கோம். அவர் தான் சாவுக்கும் வாழ்வுக்கும். இந்த ஐயர் பசங்க யாரும் எங்கள் கல்யாணத்தை நடத்த வேண்டிய தேவையே இல்லை. அதே மாதிரி எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, நாங்கள் சத்திரியர்கள், நாங்கள் திதி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நாங்கள் நான்வெஜிடேரியன் சாப்பிட்றோமாங்க, நாங்கள் எதுக்கு திதி கொடுக்கணும்? ஏங்க அவர் நிம்மதியாக போய் எங்கள் அப்பா அத்தை போய் சேர்ந்தாங்க, மறுபடியும் திதி பண்ணி வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கணுமா? அவங்க சொர்க்கத்தில் சந்தோஷமாக இருக்கிறத விட்டுவிட்டு இந்த பிராமணன் லூசு மாதிரி வளர்றாங்கிற ஏன்ட கட்டிக்கிட்டு இருக்கீங்க?
அப்போ வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்க வந்து திதி திதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றீங்களா?
கிடையவே கிடையாது. திதி என்பதே பொய். அதாவது அந்த காலத்தில் ஏற்படுத்தி வச்சாங்க, அதாவது அந்த புராண காலத்தில் ஏற்படுத்தி வச்சது. திதி என்பது அந்த பிராமணர்கள் சம்பாதிப்பதற்கான ஒரு வழிவகை. நான் ஏன் உனக்கு காசு கொடுக்கணும்? ஏன் ஏங்க என் இந்து தர்மத்தில் என்ன சொல்லியிருக்குன்னு நான் படிச்சிருக்கேன். அவனவன் செய்த விதியை அந்த ஊழ்வினையை அவன் செஞ்சாகணும். முந்தைய பிறவியில் நீ செஞ்சதையும் இந்த பிறவியில் அனுபவிச்சாகணும். பாவ மன்னிப்புங்கிறது கிறிஸ்தவர்களுடைய பண்பாடு. நீங்கள் இப்போ அந்த கிறிஸ்தவ பாரியாற்ற போய் பாவ மன்னிப்பு கேட்டிங்கன்னா எல்லாம் சரிப்படுத்திடுவார். அது அல்ல, இந்து மதத்தில் அவன் அனுபவிச்சு தான் தீரணும். அதான் சொல்லியிருக்கு. இந்த ஆள் ஒழுங்காக படிக்காமல் எதாவது பிராந்திக்கிட்டு இருக்கான். முதல்ல அந்த ஆளை மரியாதையை கற்றுக்க சொல்லுங்கள். அதாவது யார் வீட்டிலும் போனால் சாப்பாடு போட்டால் அவங்க என்ன சாப்பாடு போட்டாலும் சாப்பிட வேண்டியது உன் கடமை. கடவுளே சாப்பிட்ருக்காரு, பிள்ளை கறி கேட்டிருக்காரு, சாப்பிட்ருக்காருல்ல, அப்புறம் என்ன இந்த பிராமணன் பேசிகிட்டு இருக்கான்? அவன் லூசு போய் அவனுக்கு பேசிட்டு. யதார்த்தமான பேட்டிகளுக்கு தொடர்ந்து கியூ செவனாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் உற்றார் அனைவரையும் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.